Praise the Lord. Go ahead. ஒரு நாள் ஒரு பொற்கொல்லன் தாவீது ராஜாவை பார்க்கும்படிக்கு அவன் சென்றான். ஏதாவது ஆபரணங்களை செய்ய வேண்டுமா என்று தாவீது ராஜாவை பார்த்து அவன் கேட்டான். அந்த பொற்கொல்லனை பார்த்து தாவீது ராஜா சொன்னாராம், நான் துக்கமா இருக்கும்போது அந்த மோதிரத்தை பார்த்தால் நான் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும், நான் மகிழ்ச்சியாக அதை பார்க்கும் பொழுது நான் அதை கவலை கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒரு வித்தியாசமாக அந்த பொற்கொல்லனை பார்த்து அவர் சொன்னாராம். பொற்கொல்லனுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. தாவீது ராஜா கட்டளையிட்டார், நான் சொன்னபடி நீ செய்யலைன்னா தலை உன் உடம்பில் இருக்காது என்று சொல்லி மிகவும் கடினமான ஒரு தண்டனையும் அவனுக்கு கொடுத்து விட்டாராம்.
நான் உன்னை
உடனே இந்த தண்டனையிலிருந்து தப்பிப்பதற்கு அந்த பொற்கொல்லனுக்கு ஒரே ஒரு வழிதான் இருந்துச்சு. வேகமாய் வெளியே வந்தார். அரண்மனை விட்டு வெளியே வந்த பொழுது ஒரு இடத்துல சாலமோனை பார்த்து அங்க போய் அவர் கேட்டாராம், ராஜா இப்படி சொல்லிட்டாரு, எப்படி நான் இதை தயாரிக்க முடியும் என்று சொல்லி மிகுந்த வேதனையோடு இருக்கிறேன், எனக்கு ஒரு ஆலோசனை கொடுங்கள் என்று அந்த சாலமோனை பார்த்து கேட்டாராம்.
சாலோன் நம்ம சாலமோன்
எப்பவும் போல இந்த மோதிரத்தை நீங்க தயார் செய்யுங்க, ஆனா அந்த மோதிரத்தின் மேல ஒரு வாசகத்தை நான் சொல்ற மாதிரி நீங்க எழுதி வைங்க, அப்போ அது நீங்க தப்புவிக்கப்படுவீங்கன்னு சொல்லி சாலமோன் ஒரு நல்ல ஆலோசனை கொடுத்தாராம். அதே போல அவர் அந்த பொற்கொல்லன் ஒரு நல்ல ஒரு மோதிரத்தை அவர் தயார் செய்தார். தயார் செய்து இப்படியாக அந்த மோதிரத்தின் மேல ஒரு வாசகத்தை எழுதினார். இது நிலைக்காது, மாறி போகும் அப்படிங்கிற வார்த்தையை அதுல மென்ஷன் பண்ணி தாவீது ராஜாவிடம் கொண்டு போய் கொடுத்து விட்டாராம். தாவீது ராஜாவும் அதை சந்தோஷமே பார்க்கும் பொழுது இது நிலைக்காது, இது மாறி போகும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உண்டானது. அவர் கவலையோடு அதை பார்க்கும் பொழுது இது நிலைக்காது, இதுவும் மாறும் என்று அந்த வாசகம் அவருக்கு உணர்த்தியதை பார்த்து தாவீது ராஜா மிகுந்த மகிழ்ச்சியோடு அவனுக்கு நிறைய பொற்பரிசுகளை கொடுத்து அவனை கனப்படுத்தினாராம்.
பரவாயில்ல. இன்றைக்கு
இன்றைக்கு அதே வாசகத்தை இன்றைக்கு நான் உங்களை பார்த்து நான் சொல்ல விரும்புகிறேன். இதுவும் நிலைக்காது, சீக்கிரம் மாறி போகும்.
வெளிப்படுத்தின விஷயம் ஆண்டவரா
விசேஷம் ஏழாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து ஜீவ தண்ணீருள்ள ஊற்றுகள் அண்டைக்கு நடத்துவார். தேவன் தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார். ஆமென். கர்த்தர் நம்முடைய கண்ணீரை துடைக்கிற தெய்வம். நீங்க எத்தனை ஆண்டுகளாக உங்களது பாடுகளும் கண்ணீர்களும் சிந்தி இன்னும் என் கண்ணீர் துடைக்கப்படவில்லை என்று ஒருவேளை இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, கர்த்தர் உங்களுடைய கண்ணீர் யாவையும் துடைக்கும்படிக்கு எந்த வாரத்திலே ஒரு அற்புதங்களை தேவன் செய்ய போகிறார்.
கர்த்தர்
உங்களுடைய கண்ணீர் யாவும் மறக்கும்படிக்கு, அந்த நிந்தைகள் யாவும் மறக்கும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்வார். கண்டிப்பா நம்ம முன்னேறி போகணும்னா இந்த துக்கத்தோடையும் கண்ணீரோடையும் நம்மளால முன்னேறி போக முடியாது. அது எங்கேயாவது ஒரு இடத்துல நம்மை தேங்க வைத்து விடும். ஆனால் இன்றைக்கு முன்னேறி போக வேண்டும் என்று, ஒரு முன்னேற்றத்தின் பாதையிலே செல்ல வேண்டும் என்று நீங்கள் பிரயாசப்பட்டு இந்த பாதையிலே வேகமாய் ஓட வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கரம் உங்கள் மேலே அமர்ந்து நீங்கள் அந்த துக்கத்தோடையே முன்னேறி செல்வது அல்ல, அந்த துக்கத்தை எல்லாம் மாற்றி, கண்ணீரை எல்லாம் மாற்றி உங்களுக்கு அற்புதங்களை செய்ய அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆகவே கவலைப்படாதீங்க, இது நிலைக்காது, சீக்கிரமாக இது மாறி போகும். உங்கள் கவலைகளை கர்த்தர் மாற்றி போடுவார். வசனம் சொல்லுகிறது, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆகவே இந்த வாரம் முடிவதற்குள்ளாக உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவார். ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் நல்லா இருப்பீங்க. Have a nice day. God bless you.